குமார அனு நீனல்ல அமையாார

nói gì kì எத்த நோட மதன்மொத்தவாத வாரணாங்க வீரரு கட் கடைந்து அரவண்ணு திக ருந்தீத்த குணி குழிந்து நடைபாடு ೀರುವ ಘೋರ ರಣಭೂಮಿಯನ್ನು ಕಂಡಕ್ಷಣವೇ ಭಯಗ್ರಸ್ತನಾದಿ ಸುಮ್ಮನೆ ನಮ್ಮ ಅರಮಂದಿರಕ್ಕೆ ಹೋಗೋಣ ಅಭಿಮನ್ಯು ಆ ರಣಭೂಮಿ ಎಂದರಿಗೂ ಸಾಮಾನ್ಯವು மா கட்டிதம்மசாக 그래 정말로 해놓고 அமலோ ஒன் இடையே மீது மகனே அமலோ துருமலரான கவரவர சைனே அய்யோ என்னொழே மரிக்காதீத்து படவைய சால் கட்டி செட்டி நிறுவன முட்டிக்கொண்டே ஆக நீ துப்பா அக்கிருத்திய மன்னதார அய்யோ நீந்தே ஹட்டம் ஹிது போதலே செந்த பருஷனு பாலா மெச்சலாக பௌமங்கச்சீல ಅಮ್ಮಯ್ಯ ನಾನು ಎಷ್ಟು ದಿನವಿನವಾಗಿ ಹೇಳಿದರು ಒಂದೇ ಹಠವನ್ನು ಹಿಡಿದ್ರು ಹೇಳುವೆನ ಕೇಳು ಅಮ್ಮಯ್ಯ 계료 감독 <목소리> <목소리>